நாம வைபவம் ஒன்று. கருணை வாய்ந்த ராம பிரான் தன் அவதாரத்தை திரேதாயுகத்தோடு முடித்து கொண்டான். ஆனால் அவனுடைய திரு நாமம் கல்ப கோடி காலம் கடந்தும் கூட ரட்சிக்க காத்து கொண்டு இருக்கிறது. இரண்டு. அந்த ராமன் ஒரு அகலிகைக்கு சாப விமோசனன் ஆனான். அவனுடைய திரு நாமம் பல பல கோடி ஜீவாதமாவிற்கு சாப விமோசனம் அளிக்கிறது. மூன்று. அந்த ராமன் அயோத்தி வாசிகளை எல்லாம் வைகுண்டம் அழைத்து சென்றான அவனது நாமம் சகல ஜீவராசிகளையும் வைகுண்டம் அழைத்து செல்கிறது. நான்கு. அந்த ராமன் தம்மை சரண் அடைந்தவருக்கு எல்லாம் இரட்சகன். ஆனால் அவன் திரு நாமம் தம்மை அண்டாதவருக்கும் இரட்சகம் அளிக்கும். ஐந்து. ராமனுக்கு தொண்டு புரிய கோடி கோடி பேர் உள்ளனர். ஆனால் அவன் திரு நாமத்தை உச்சரிப்பவனுக்கு அந்த ராமனே தொண்டு புரிவான். ஆறு. ராமனுடைய திருவடி பட்டு தண்டகாரண்யம் தூய்மை அடைந்தது. ஆனால் அவன் திருநாமம் பட்ட உலகெங்கும் தூய்மையானது. ஏழு. ராமன் வந்து சென்று விட்டான். ஆனால் அவன் திருநாமம் வந்தது இனி எப்போதும் செல்லாது இருந்து கொண்டே சகலரையும் ரட்சிக்கும். நாமமே பலம், நாமமே சாதனம். ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி.